இன்னைக்கு Bagman அப்படிங்கிற ஒரு ஹாரர் ஹாலிவுட் மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். நம்ம ஊரில் கிராமங்களில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சின்ன வயசில் அம்மா இல்லை பாட்டி யாராவது சின்ன பசங்கிட்ட சொல்கிறப்ப, நீ ஒழுங்காக நடந்துக்கல, சாப்பாடு சரியாக சாப்பிடல அப்படின்னா பூச்சாண்டி கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு கதையை சொல்லுவாங்க. பூச்சாண்டி வருவான், சாக்கு பையில குழந்தைங்களை போட்டு எடுத்துகிட்டு போயிடுவான் அப்படின்னு கதையை சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். வெளிநாடு இல்லையா, அதனால சாக்கு பைய பேக்காக மாற்றிட்டாங்க. நம்ம ஊரில் சொல் பேச்சை கேட்காதவங்க கெட்ட பசங்களை தான் பிடிச்சிட்டு போவான் பூச்சாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் ஒழுக்கமாக இருக்கிற பசங்க நல்ல பசங்களை தான் பேக்மேனுக்கு பிடிக்கும். Bagman வருவான், அவனுக்கு பிடிச்ச நல்ல பசங்களை பேக்கில் போட்டு தூக்கிட்டு போயிடுவான் அப்படிங்கிற விஷயம் வெளிநாடுகளில் ஒரு கட்டுக்கதையாக இருக்குது. நம்ம ஊரில் பூச்சாண்டி கதை எப்படி ஒரு கட்டுக்கதையோ அதே மாதிரி இங்கே Bagman அப்படிங்கிற கட்டுக்கதை வெளிநாட்டில் ரொம்பவே பிரபலம். ஆனால் நம்ம படத்தோட ஹீரோவுக்கு இது கட்டுக்கதை இல்லை, இது உண்மை அப்படிங்கிற விஷயம் தெரியுது. ஹீரோ சின்ன வயசுல பேக்மேனை பார்த்த அனுபவம் இருக்குது. அதனால தான் Bagman கட்டுக்கதை இல்லை உண்மை அப்படிங்கிறத நம்புறான். இப்போ ஹீரோவோட சின்ன பையனை Bagman டார்கெட் பண்ணியிருக்கான். நம்ம பையனை Bagman கடத்த போகிறான் அப்படிங்கிற விஷயம் ஹீரோவுக்கு தெரிய வருது. Bagman அப்படிங்கிற பூச்சாண்டி கிட்ட இருந்து தன்னோட பையனை காப்பாற்ற ஹீரோ என்னெல்லாம் பண்ணாரு, கட்டுக்கதைன்னு சொல்லப்பட்ட Bagman கதை உண்மையாச்சா, ஹீரோ தன்னோட பையனை Bagman கிட்ட இருந்து உயிரோட காப்பாத்தினாரா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்துடைய கதை. படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு த்ரில்லர் பேஸ்லேயே கூட்டிட்டு போயிருக்காங்க. Bagman வரக்கூடிய அந்த ஹாரர் எலமெண்ட்லாம் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கடைசியாக கிளைமேக்ஸில் வர ட்விஸ்ட்டு ஒரு மரணமான ட்விஸ்ட்டுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூப்பரான கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டாக வச்சிருக்காங்க. இந்த படத்தில் Bagman நிறைய பசங்களை கடத்துறான் அப்படிங்கிறத ஒரு கதையாகவே சொல்லிட்டு போயிட்டாங்க. படத்துடைய ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு சின்ன பொண்ணு கடத்துவான், அதுக்கப்புறம் வேற எந்த குழந்தையும் கடத்துற மாதிரியே காட்டல. இந்த படம் ஃபுல்லாகவே Bagman அப்படிங்கிற அந்த கேரக்டர் ஹீரோவோட ஃபேமிலியை மட்டும் டார்கெட் பண்ணுற மாதிரியே காட்டியிருக்காங்க. பரவாயில்ல, படம் ஒரு தடவை பார்க்குற மாதிரியான ஒரு டீசென்டான ஹாரர் த்ரில்லர் மூவியை எடுத்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டிருந்தா படம் இன்னமும் ஒரு சூப்பரான ஹாரர் த்ரில்லர் மூவியாக வந்திருக்கும். இந்த படம் இப்போ தமிழில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய கிளைமாக்ஸ் ட்விஸ்ட்டுக்காகவே இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் 10 யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.